மணி சார் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு ஆஃபீஸ் வருவார். மத்தியானம் வந்து ஒரு மணிக்கு வந்து வீட்டுக்கு போயிடுவார் சாப்பிட்றதுக்கு. திருப்பி என்ன செய்வார்னா வந்து ஒரு மூணு மணிக்கு வருவார். அஞ்சு மணி வரைக்கும் ஆஃபீஸில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டென்னிஸ் விளையாட போயிடுவார். இதுதான் அவரோ அவரோட ஒரு ரெகுலர் இது. இந்த பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் என்ன செய்வார்னா யாரையுமே சந்திக்க மாட்டார். அவரோட ரூம்ல அவர் வந்து உட்காந்து அடுத்த படத்துக்கான ஸ்கிரிப்டை ரெடி பண்றது வேலையை மட்டும் பண்ணுவார். நடுவில் யாரையுமே சந்திக்க மாட்டார். ஒரு மணிக்கு இறங்கி அவர் பாட்டு போயிட்டு இருப்பார். இல்லை என்னன்னா யாருக்காவது வந்து அப்பாயின்மெண்ட் மீட்டிங் இது இருக்கு அப்படின்னா வந்து ஒரு மணிக்கு அப்படி கீழே இறங்கி வருவார். யாராவது சந்திக்கணுன்றவங்கள வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க கீழே ஹாலில். டக்குன்னு அவங்கவுங்கள்ட்ட ஒவ்வொரு நிமிஷம் தான் பேசுவார். பேசி அதுக்கான சால்வேஷன் என்னவோ அதை கொடுத்துட்டு டக்குன்னு கிளம்பி போயிடுவார். அந்த டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டார். ஒரு மணிக்கு அஜித் வந்து வரேன்னு சொன்னோன்னு சரி ஓகே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தார். ஒரு மணிக்கு வந்து அஜித் வரல. சரின்னு சொல்லிட்டு மணி சார் என்ன செஞ்சாருன்னா சரி பரவாயில்ல வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒன் தேர்ட்டி ஆச்சு, அஜித் வரல. மணி சார் ஒன்றும் கோபம்லாம் படல, சரி பரவாயில்ல, ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு பெரிய ஹீரோ, பல வேலைகள் வந்து இருக்கும், கொஞ்சம் டைம் முன்ன பின்ன ஆகலாம், பரவாயில்ல வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் வெயிட் பண்ணிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தார். ரெண்டு மணி ஆச்சு, அஜித் வரல. அப்பவும் மணி சார் ஒன்றும் சொல்லலை, சைலண்டாக அவர் வேலையை பார்த்துட்டே இருந்தார். மணி டூ தேர்ட்டி ஆச்சு, அஜித் வரல. அப்போதான் அவர் கீழே இறங்கி வந்தார். கீழே இறங்கி வந்து வசந்த் சாரை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வசந்த் அஜித்தை மாத்திருங்க அப்படின்ட்டாரு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஜித் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஹாட் கேக்கு, பிஸ்னஸ்ல வந்து இருக்கிற ஒரு ஒரு பரபரப்பாக இருக்கிற ஒரு நம்பர் ஒன் ஹீரோ. ஆனால் அதை பற்றியெல்லாம் மணி சார் கவலைப்படலை. ரொம்ப அழகா வசந்த் மாத்திருங்க அப்படின்ட்டாரு. வசந்த் சார் ஷாக் ஆயிட்டாரு. சார் என்ன சார் சொல்றீங்க அப்படின்னாரு. அப்போ அவர் சொன்னார், இல்லை இப்போ நாங்கள் சொல்கிறோம் சார், எட்டு நாள் ஷூட்டிங் நடந்துருச்சு சார், நான் தானே படத்தோட ப்ரொடியூசரு, நான் தானே செலவு பண்ணியிருக்கேன், நான் சொல்கிறேன் மாத்திருங்க அப்படின்ட்டாரு. வசந்த் திருப்பி பயப்படுறாரு. அப்போ மணி சார் சொல்றாரு வசந்த்கிட்ட, யாராவது புது ஹீரோ ட்ரை பண்ணுங்க வசந்த், நீங்க தான் புது ஹீரோ வந்து நல்லா ஹேண்டில் பண்ணுவீங்கல்ல, அதனால புது ஹீரோ ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் பாட்டு கார்ல ஏறி போயிட்டே இருக்காரு. எங்களுக்கு தான் பதட்டம். அதுக்கப்புறம் வேற வழி இல்லை. அதுக்கப்புறம் அஜித் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணவும் இல்லை, நாங்கள் அஜித்தை கான்டாக்ட் பண்ணவும் இல்லை. அதோட அப்படியே விட்டாச்சு. அது அவர் மனசுல என்ன இருந்ததுன்னு தெரியல. வசந்த் சார் மேல இருந்த கோபம், பழி வாங்கணும்னு கூட நினைச்சிருக்கலாம். ஆனா அது அவருக்கு தான் தெரியும். நடந்த சம்பவம் வந்து இதுதான். அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம் அப்படின்னாக்கா, சரி வேற ஹீரோ பார்க்கலாம், அது புது ஹீரோவா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. அப்போ தேடிட்டு இருக்கிறோம். தேடிட்டு இருக்கும்போது மணி சார் ஆஃபீஸில் நிறையா வாய்ப்பு தேடி வந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து பார்க்குறோம். அதில் ஒரு ஒரு ஃபோட்டோ நல்லா ஒரு பையன் நல்லா ஸ்மார்ட்டாக இருந்தான், பிடிச்சிருந்தது எங்களுக்கெல்லாம். வசந்த் சார்கிட்ட காமிச்சோம். வசந்த் சார் வந்து அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு மணி சார்கிட்ட போய் இந்த ஃபோட்டோ இந்த பையனை அறிமுகப்படுத்தலாம், நல்லா இருக்கான் சார் அப்படின்னோடனே மணி சார் சிரிச்சுக்கிட்ட சொன்னார், இந்த பையனை நான் அறிமுகப்படுத்த போகிறேன் அப்படின்ட்டாரு. ஐயோ அப்படி வாய்ப்பு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, கொஞ்சம் இருங்க அவசரப்படாதீங்க சொல்கிறேன், சஸ்பென்ஸ் அது அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் என்ன நாங்கள் முடிவு பண்ணோம் அப்படின்னாக்கா, ஒன்று டிசைட் பண்ணோம், புதுமுகம்தாங்கிறது முடிவாயிருச்சு. ஆனால் சினிமா பின்னணியோடு இருக்கிற ஒரு பையனாக இருந்தாக்கா ஒரு நல்ல ரீச் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பித்தோம். அப்படி தேடிட்டு இருக்கும்போது தான் சுகாசினி வந்து ஒரு நாள் வந்து சொன்னாங்க, வசந்த் இந்த மாதிரி சிவகுமார் சாருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அதில் அந்த பெரிய பையனை வேணால் பாருங்களேன் அப்படின்னு சொன்னோன்னா, அதுக்கப்புறம் சிவகுமார் சாருக்கு ஃபோன் பண்ணிட்டு வசந்த் சார் போய் சிவகுமார் சாரை மீட் பண்ணுறாரு. கூட நான் தான் போயிருந்தேன். அப்போ அவருடைய அந்த மூத்த பையன் சரவணன் ஒரு பேர், அம்பத்தூர் எஸ்டேட்டில் வந்து ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரியில் வந்து சூப்பர்வைசராக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறார். ஒரு யமகா பைக்கில் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி வேலைக்கு போயிட்டு வர்றது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ சம்பளம். நேருக்கு நேர் படத்தில் வந்து அந்த suriya வந்து ஓட்டுவார் யமகா பைக், அந்த பைக்கு தான் அது. இந்த சரவணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தோம், பையன் வந்து ரொம்ப நல்லா இருந்தார். சிவகுமார் சார்கிட்ட பேசணும். இப்போ சிவகுமார் சார் என்ன சொன்னாருன்னா, வசந்த் இந்த மாதிரி அவன் இப்போதான் நல்லா ட்ரெயின் ஆகி வந்திருக்கிறான், இதே கார்மெண்ட் ஃபேக்ட்ரியில் அவனுக்கு தனியாக ஒரு யூனிட் போட்டு கொடுக்கறதுக்காக வந்து நான் இடம் பார்த்துட்டு இருக்கிறேன், அதுக்கப்புறம் அவனுக்கு கல்யாணம் இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, அதனால வந்து அவன் லைஃப்பை வந்து வீணாக்கிடாதீங்க வசந்த், கெடுத்துடாதீங்க, தயவு செய்து வெளியில போங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டுட்டாரு. எவ்வளோ பேசி பார்க்குறோம், அவர் ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டோம். வந்துட்டு அதுக்கப்புறம் மணி சார்கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி பையன் நல்லா இருக்கிறான், பட் அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னோடனே அதுக்கப்புறம் தான் வந்து மணி சார் வந்து ஃபோன் பண்ணி பேசினார், சிவகுமார்கிட்ட பேசினார். பேசி அவர் ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்ததுக்கப்புறம், ஏன்னா மணி சார் வந்து சிவகுமார் சாருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால மணி சார் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அரை மனசோட வந்து சிவகுமார் சார் வந்து ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து suriyaவுக்கு வந்து டெஸ்ட் எடுத்தோம், ஆடிஷன் எடுத்தோம். ஆடிஷன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து, ஏன்னா அவர் ரொம்ப ஒரு ஒழுக்கமா ஒரு நல்ல ஒரு பிள்ளையா வந்து வளர்ந்துருக்கிறாரு, ஒரு சாஃப்ட் நேச்சரோட வளர்ந்துருக்காரு. இங்க நேருக்கு நேர் படங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஜித்தும் விஜயும் அப்படி எதிர்த்து நின்று பண்ற ஒரு படமா அது. இப்ப இந்த பக்கம் vijay, இந்த பக்கம் வந்து அவர் எதிர்த்து நிக்கிற ஒரு கேரக்டரா வந்து இவர் இருக்கணும். ஆனா ஆடிஷன் எடுக்கும்போது அதுக்கான எந்த ஒரு தன்மையுமே இல்லாம அவர் வந்து இருக்கிறார். ரொம்ப சாஃப்டா பேசுறாரு, ரொம்ப சாதாரணமா ஒரு லவபிள் பாயா இருக்கிறாரு அவர், ஒரு ரொம்ப சாஃப்ட் நேச்சரோட. இவரை எப்படி ஒரு ஃபோர்ஸா காட்டுறது, இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு எங்களுக்கெல்லாம் டவுட் வந்துருச்சு. அப்புறம் ஒரு விஷயம் என்னன்னா, இவர் தான் ஹீரோ, ஆனா இவரை அப்படி மாத்தணும் அப்படின்னு சொல்லி வசந்த் சார் வந்து டிசைட் பண்ணாரு.
அப்போ என்ன செஞ்சாருன்னா, ஷூட்டிங்கை ஒரு பதினஞ்சு நாள் போஸ்ட்போன் பண்ணிட்டு என்னையும் மாரிமுத்தையும் கூப்பிட்டு, நீங்கள் டெய்லி ஆஃபீஸ் வர வேண்டாம், டெய்லி suriya வீட்டுக்கு போயிடுங்க, suriya வீட்டில் போய் அங்கேயே இருங்க, அவரை வந்து நடிக்கிறதுக்கு நடிப்பை சொல்லிக் கொடுங்க அவருக்கு அப்படின்னு சொல்லி எங்களை அங்கே அனுப்பிட்டாரு. டெய்லி எங்களுக்கு டியூட்டி வந்து suriya வீட்டில் தான். அப்போ அவர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் இன்ச்சஸ் டிவி தான் இருந்தது. அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான் ஒரு ரூமில் இருக்கும், சின்னதாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த விசிஆர் பிளேயர் தான் இருக்கும். அது அந்த விசிஆர் கேசட்டு இதெல்லாம் இருக்கும். அதை வாடகைக்கு எடுத்துட்டு வந்து ரஜினி எப்படி நடிக்கிறாரு, கமல் எப்படி நடிக்கிறாருங்கிறதெல்லாம் போட்டு காமிச்சு அதில் இருக்கிற டயலாக்லாம் அவரை பேச சொல்லி அதே மாதிரி நடிக்க சொல்லி எல்லாம் சொல்லி கொடுத்தோம். சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்து அதை வந்து கற்றுக்கிட்டாரு. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங்கை வந்து பிளான் பண்ணோம். ஆனாலும் என்னன்னா அவருக்கு வந்து அந்த பயம் போகல. ஏன்னா வசந்த் சார் வந்து அதை சொன்னல ஏற்கனவே, அஜித்தை வந்து திட் திட்டுவார், அது மாதிரி இவரையும் பயங்கரமா பயங்கரமா திட்டுவார். அந்த அந்த பயத்தோடயே இவர் நடிப்பார். அதனால வந்து என்னன்னா வந்து அப்படியே ஒரு மாதிரி மேனேஜ் பண்ணி நடிச்சு தான் வந்து அந்த நேருக்கு நேர் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வசந்த் சார் டைரக்ஷன்ல வந்து பூவெல்லாம் கேட்டுப்பார் வந்து நடிச்சாரு. அதுக்கப்புறம் என்னன்னா சூர்யாவுக்குமே என்ன அப்படின்னா வந்து முதல்ல வந்து அவருக்கு ஒரு சினிமாக்குள்ளார வருவோம் அந்த நடிப்போம் அப்படிங்கிற அந்த கனவு இருந்துதாங்கிறது நமக்கு தெரியாது. பட் அது நடக்கல அவர் லைஃப்ல. இது வந்து எதிர்பாராம நடந்துச்சு. ஏன்னா முதல் நேருக்கு நேர் நல்லா போச்சு, பூவெல்லாம் கேட்டுப்பாரு, ஆவரேஜா போச்சு. அதுக்கப்புறம் நடிச்ச எந்த படம் ஒரு நாலஞ்சு படம் அவருக்கு சரியா போகல. அவருக்கு அந்த வருத்தம் இருக்கு. எங்கள்கிட்ட அதை வந்து டிஸ்கஸ் பண்ணிக்குவாரு. கேரியர் ஸ்டார்ட் ஆகல சினிமால, ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டாரு. என்னடா இது இப்படி ஆகி போச்சு லைஃபுங்கிற மாதிரி ஒரு ஃபீல்ட்ல இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் பாலா டைரக்ஷன்ல வந்து நந்தா படம் கமிட் ஆனாரு. ஆனா சேது படம் வந்தப்ப அதை பத்தி ரொம்ப சொல்லிட்டே இருப்பார். இந்த மாதிரி ஒரு படத்துல நடிக்கணும்னா, இந்த மாதிரி ஒரு படத்துல நடிக்கணும், சூப்பர் படம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. கரெக்டா அவருக்கே அந்த வாய்ப்பு வந்து பாலா டைரக்ஷன்ல நடிக்கிற வாய்ப்பு வந்து கிடைச்சது. அத்தனை நாள் அவர் மனசுல தேங்கி இருந்ததுல ஒரு வெறி அதெல்லாம் உடைச்சிக்கிட்டு அந்த படத்துல வந்து வெளியில வந்தது. அவரை வந்து ஒரு நடிகரா வந்து வந்து ப்ரூவ் பண்ணாரு. ப்ரூவ் பண்ணதுக்கு பிறகு இப்போ வந்து பாத்தீங்கன்னா suriya எங்க இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். எவ்வளவு பெரிய இடத்துல எவ்வளவு பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டரா வந்து அவர் இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். இதுக்கு நடுவுல இந்த சரவணன் அப்படிங்கிற பேர் வந்து எப்படி சூர்யாவா மாறுனுச்சு அப்படின்னா, manirathnam சார் தான் வந்து அவருக்கு வந்து suriya அப்படின்னு சொல்லி வந்து பேர் வச்சாரு. அதுதான் சரவணன் வந்து சூர்யாவா மாறினது. இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா வந்து சரவணன்கிற பேரை வந்து சிவகுமார் வந்து ஏன் வந்து அவருக்கு சூஸ் பண்ணாரு? குழந்தையா பிறந்தப்ப வச்சிருப்பாரு இல்லையா? அதுக்கு வந்து ஒரு கதை என்ன அப்படின்னா வந்து அவர் நடந்த நிகழ்வு தான் அது. சிவகுமார் சாரோட ஒரிஜினல் பேர் வந்து பழனிசாமி. அவர் நடிகரா முதல் முதல்ல வந்து ஏவிஎம் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ல வந்து உயர்ந்த மனிதன் படத்துல நடிக்கும் போது சரவணன் சார் தான் வந்து பழனிசாமிங்கிற பேரை வந்து ஒரு ஒரு நடிகருக்கான பேரை அது இல்லை அப்படின்னு சொல்லி சிவகுமார் அப்படின்னு மாத்தி விட்டாரு. என்ன அப்படின்னா பழனிசாமியும் முருகன் பேர் தான், சிவகுமாரும் முருகன் பேர் தான், அதனால நீங்க சிவகுமார்னு வச்சுக்கோங்க அப்படின்னு மாத்தி விட்டாரு. அதுதான் வந்து என்னன்னா வந்து அவர் சிவகுமார் அவரோட கேரியர்ல வந்து ஒரு நடிகர் சிவகுமாரா அது வந்து ஸ்டாண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா வந்து சிவகுமாருக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறக்கும் போது சரவணன் சார்ட்ட வந்து சொல்றாரு, எனக்கு வந்து நீங்க சிவகுமார்னு பேர் வச்சீங்க, உங்க பேரை வந்து நான் வந்து என் பையனுக்கு வந்து சரவணன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சரவணன் வச்சிருக்காரு. இதுதான் வந்து அந்த பேருக்கான ஒரு வரலாறு. இந்த சரவணன்கிற பேரை தான் வந்து manirathnam சார் வந்து நேருக்கு நேர் படத்துல வந்து சூர்யாவா மாத்தி விட்டாரு. இதுதான் வந்து நடந்த ஒரு நிகழ்வு.